அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பாலான அடிப்படை ஜோதிட விதிகளை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், பெரும்பாலான அடிப்படை ஜோதிட விதிகளை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். பெரும்பாலான அடிப்படை விதிகளை வச்சே வந்து ஜோதிடத்தை வந்து நீங்கள் திறமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கர்ம நட்சத்திரம்னு சொன்னாங்க இல்லையா, கர்ம நட்சத்திரம் அப்படின்னு வந்து ஒரு பதினாலு நட்சத்திரமோ என்னமோ சொன்னாங்க. அதில் கிரகம் நின்றால் பிரச்சனை என்று சொன்னாங்க. அதில் கிரகம் நின்றால் வந்து பிரச்சனைன்னு சொன்னாங்க. அது பிரச்சனையா என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கர்ம நட்சத்திரத்திலிருந்தே வந்து என்ன சொன்னால் பதினாறு வருஷ திசை நடந்துச்சு. பதினாறு வருடம் திசை நடந்துச்சு. திசை நடந்துச்சுன்னா வந்து என்ன சார், அந்த திசாபுத்திகளுக்கு திசாபுத்திகள் சார்ந்து சில வந்து கெட்டதுகள் நடந்தது. அதை நம்ம அப்படி வந்து எடுத்துக்கிட முடியாது. அப்போ கர்ம நட்சத்திரம் என்பதை வந்து நான் தெளிவாக சொல்லுறேன், எடுத்துடுங்க. ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு, ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் தான் கர்ம நட்சத்திரம். அது மூணாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதில் போய் ஒரு கிரகம் நின்றால்தான் அந்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. இப்போ எனக்கு முப்பத்தி மூணு வருஷமாக ஒரு பிரச்சனை இருக்குது. முப்பத்தி மூணு வருஷமாக பிரச்சனை இருக்குன்னா அதை நான் வந்து வந்து என்ன சொன்னேன்னா, அது எனக்கு எழுதப்பட்டுள்ள விதி, அதை வந்து நான் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ எந்த ஒரு மனிதனுக்கு லக்கணா லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று விட்டால் லக்கணத்தை போட்டு வந்து என்ன சொன்னால் சொதப்பி நல்ல கிண் நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா ரத்த வராமல் அடிக்கும்.
இதை நான் முப்பத்தி மூணு வருஷமாக வந்து என்ன சொன்னேன், நான் வந்து அனுபவிச்சுட்டு வரேன். அதற்காக நான் வந்து பாதிக்கப்பட்டதை பா எனக்கு வந்து அது வந்து என்ன சொல்கிறேன்னா, திரும்ப திரும்ப ஒரு மைனஸ் வந்து ஒரு மனிதனுக்கு வரும்போது என்ன செய்வான், அதை சகித்து சகிக்க கற்றுக்கொண்டேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அது என்னுடைய ஊழ்வினை. அதே மாதிரி தான் ஒரு திசை ஓடிக்கொண்டிருக்கிறது, ஒரு திசை வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திர மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று அந்த கிரகத்தோடைய புத்தி வரும்போது உங்களுக்கு அடி வகையாக கிடைக்கும், அடி வகையாக கிடைக்கும். இதுவும் நான் அனுபவிச்சிருக்கிறேன், இதையும் நான் அனுபவிச்சிருக்கிறேன். என்ன காரணம்னா அது விதி. ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய நண்பர் தான், அவருக்கு தொழிலே ஓடாது, தொழில் ஓடாது, தொழில் ஓடாதுன்னா ஆனால் அவர் வந்து ஏதோ வண்டியை ஓட்டுறாரு. ஆனால் அவருக்கு தெரியாது, அவருடைய தொழில் ஸ்தானாதிபதி நின்ற இடத்திற்கு மூணாம் இடத்தில், தொழில் ஸ்தானாதிபதி நின்ற இடத்திற்கு மூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. வேறு எப்படி தொழில் ஓடும்? அவங்களுக்கெல்லாம் இது தெரியாது. என்ன காரணம்னா, இந்த உலகத்தில் இந்த படித்த கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க சொல்கின்ற ஜோதிடத்தை தகாசியம் எடுத்துக்கிறது, ஹாசியமாக அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. ஒன்றும் தெரியாமல் இருந்துக்கிட்டு ஒன்றும் தெரியாது, ஆனாலும் வந்து என்ன சொல்ல எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் வடிவேலு சொல்லுவான் இல்லையா, எவ்வளோ நேரம்தான் வலிக்காத மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா நான் அடி வாங்கிறதுன்னு மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, புத்திசாலிகள் என்று சொல்லக்கூடிய அறிவு ஜீவிகளை மதிக்காத தன்மையால் மதிக்காத தன்மையால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்கள் உண்மையான ஒரு ரசம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமிர்தத்தை நாம் காட்டி கொடுத்தாலும் அதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறான். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாம் இடத்துல ஒரு நட்சத்திரம் ஒரு கிரகம் உட்காந்துட்டான். அவனுக்கு என்ன பரிகாரமோ அதை பண்ணணும். பரிகாரம் கடைசியில் சொல்கிறேன். அதே மாதிரி லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு லக்கண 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 புள்ளி நின்ற நட்சத்திரத்துக்கு, லக்கண புள்ளியும் வந்து ஒரு நமக்கு ஒரு கிரகம் மாதிரி தான். நம்மளுடைய லக்கணம் எங்கே இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு மூணாம் இடத்துல போய் வந்து ஒரு கிரகம் உட்காந்துருச்சு. அப்போ லக்கணத்திற்கு லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணாவது மூணாவது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்தால் ஒன்று அது லக்கணத்திலே இருக்கலாம், லக்கணத்திலே இந்த மூணாவது நட்சத்திரம் விழுகலாம். கொஞ்சம் பாதம் தப்பி வந்தால் ரெண்டாம் பாதத்தில் போய் விழுகலாம். அப்போ ஒன்று லக்கணத்தையும் பாதிக்கும், தனஸ்தானத்தையும் பாதிக்கும். இதை எல்லாமே அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு ஏதோ வந்து ஒரு டாம்பிகம், ஏதோ ஒரு இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு குடும்பத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு. ஆனால் மனைவியுடைய நட்சத்திர மனைவியுடைய ஜாதகத்தில் அசுவதி மகம் மூலத்தில் கிரகம் இல்லை. என்னடா இந்த அம்மா வந்து புருஷன் கூட வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது கணவருடைய ஜாதகத்தில் கணவருடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா அசுவதி நட்சத்திரத்தில் போய் கிரகம் உட்காந்துட்டான். அப்போ ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு. இதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய உங்களுடைய ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் நின்றாலும், ஏழாவது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் நின்றாலும் உங்கள் வாழ்க்கையில் அந்த கிரக புத்திகளும் அந்தரங்களும் சூட்சிமங்களும் வரும்போது நீங்கள் போராடத்தான் வேண்டும், போராடத்தான் வேணும். இது ஏன் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த மூணு அஞ்சு ஏழு என்பது, மூணு என்பது விபத்து, அஞ்சு என்பது வந்து காரியத்தடை, ஏழு என்பது வதம். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரம் வதம், விபத்து, அஞ்சாவது நட்சத்திரம் காரியத்தடை, ஏழாவது நட்சத்திரம் வதம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அது ஜென்ரலாக இருக்கின்ற ஒரு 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 நட்சத்திர சர்க்குலேஷன். ஆனால் அந்த நட்சத்திர சர்க்குலேஷனில் போய் வந்து இந்த மூணு அஞ்சு ஏழு ஏழில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் இருந்தால் கூட ஒன்றும் செய்யாது. இன்னொரு கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த மூணாவது நட்சத்திரம் மூணாவது நட்சத்திரத்தில் உட்காந்து, ஒரு உதாரணமாக சொல்கிறேன், ஒருத்தர் விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன் உட்கார்ந்துருக்கார். விசாகம் அனுசம் கேட்டையில் ஒரு நட்சத்திரம் உட்கார்ந்துருந்தால் ஆக்டிவேஷன் ஆயிரும். எது ஆக்டிவேஷன் ஆகும்? அது எந்த கிரக காரத்துவமோ அந்த கிரகம் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வச்சு செய்யும், வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அப்போ இப்படித்தான் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் ஒன்று நினச்சிட்டு இருக்கோம், ஜோதிடம் ஒன்றை சொல்லிகிட்டு இருக்கு. எனக்கு வந்து மூணு அஞ்சு ஏழு இதானே, எனக்கு எதுக்கு இது இந்த திசை ஓடும்போது, அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு திசை ஒரு திசைனா வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருவருக்கு வந்து சனி திசை ஓடுகிறது, சனி திசை ஓடுகிறது. சனி திசை சதய நட்சத்திரத்திலிருந்து உட்காந்து உட்கார்ந்து ஓட்டுது. ஆனால் பதினோராம் இடத்தில் வந்து சுக்கிரன் மூல நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி அஞ்சாவது நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கு. ஓகேவா? ஆனால் சனிக்கு பதினொன்னில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் உட்கார்ந்திருந்தாலும் அவர் அந்த காலத்தில் வீடை கட்டி வாசலை கட்டி எல்லாம் இருந்தார், காரிய தடைகள் நிறையா இருந்தது. ஆனால் அதே நபருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் திசை வரும்போது புதன் வந்து அனுச நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கான். அனுசம் கேட்டை மூலம் இந்த மூணாவது நட்சத்திரத்தை அதே சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு. என்ன செய்வான்? அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீடு வாசல் கட்டி அதில் வந்து என்ன சொல்கிறான்னா சமூகத்தில் வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்தான். இன்னைக்கு அந்த அனுச நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து திசை நாயகன் உட்கார்ந்துருந்து மூணாவது நட்சத்திரத்தமாகிய மூலத்தில் போய் வந்து சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறதுனால மனைவி கஷ்டத்தை கொடுக்கிறாள், மனைவி கஷ்டத்தை கொடுக்கிறாள். அப்போ நமக்கு வந்து சனி திசையில் சுக்கிரபுத்தி நல்லதை தான் செஞ்சிச்சு, சில காரிய தடைகள் இருந்துச்சு. ஆனால் இதே புதன் திசையில் வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரபுத்தி மனைவியுடன் போராட வேண்டும் என்ற விதி. ஏன்னா மூணாவது நட்சத்திரம் ரொம்ப கிட்டத்தில் இருக்கு. அஞ்சாவது நட்சத்திரம் என்பது காரிய தடை தான். மூணாம் இடம் என் மூணாவது என்பது என்ன சொன்னா விபத்து. அஞ்சாம் இடம் என்பது காரிய தடை. ஒரு காரியத்தை எடுக்கும், ஸ்டெப் எடுக்கும், நடக்காது, அவ்வளோதான். ஆனால் ரொம்ப கொடுமையானது மூணாவது நட்சத்திரம், மூணாவது நட்சத்திரம். இதை விட இன்னொன்று என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நட்சத்திரமும் ஒரு நட்சத்திரம் ஒரு ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு ஏழாவது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டால் அதை விட கொடுமை எதுவுமே கிடையாது. இதை மட்டும் நீங்கள் கணக்கு பாருங்கள். உங்கள் ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு மூணு பெரிய கொடுமை, அஞ்சு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் கொடுமை, ஏழில் ஒரு கிரகம் இரு ஒரு ஏழாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஐம்பது பெர்சன்ட் கொடுங்க. இது இதுதான் நடக்கும். அப்போ நீங்கள் இதெல்லாம் தெரியாமல் உங்கள் ஜாதகத்தை போடுங்க, உங்கள் பாதசாரத்தை போடுங்க. ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு மூணாவது மூணு அஞ்சு ஏழில் வந்து கிரகம் இருக்கிறதா, அதை நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கிடுங்க. இது இதை ரெகுலராக நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? இப்போ எனக்கெல்லாம் தெரியும் யார் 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 என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது எந்த காரத்துவம் அப்படின்னு தெரிஞ்சு தான் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து என்ன சொல்கிறான்னா இதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து கர்ம நட்சத்திரம் என்பது ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சு ஏழில் ஏழாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது பாதிப்பை கொடுக்கும், உங்களுக்கு ரணவேதனையை கொடுக்கும், விபத்தை கொடுக்கும், காரிய தடையை கொடுக்கும். வதம் என்று சொன்னால் வதம் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் வதைக்கிறாயா அப்படின்னா அங்கே இருந்தே ஆகணும், ஆனால் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சே ஆகணும். வதம் என்பது அதுதான். இதுதான் நீங்கள் வந்து முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலச்சக்கரத்தோடைய உண்மையான நிலை. இதை நிறையா பேர் தெரியாமல் என்ன செய்வான் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது, உண்மையாகவே தெரியாது. இது வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து என்ன சொல்கிறான்னா ஒன்பதாயிரம் பேர் ஆக போகிறீங்க, ஒன்பதாயிரம் பேர் ஆக போகிறீங்க. இன்னும் கொஞ்சம் எட்ஜ் ஆஃப் the point, இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் பத்தாயிரம் ஆயிரம் பத்தாயிரம் ஆறு பத்தாயிரத்திற்கு மேலே போகும்போது தான் எனக்கு இது இந்த யூடியூப்லேருந்து பணம் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் எதிர்பார்க்கிறேன். அதனால் நீங்கள் உங்களுடைய பாதசாரத்தின்படி உங்களுடைய ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு, சூரியன் நின்ற இடத்திற்கு மூணா மூணு அஞ்சு ஏழில் யார் இருக்கா, சந்திரன் நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சில் ஏழில் யார் இருக்கா, செவ்வாய் நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சு ஏழில் யார் இருக்கா, ராகு நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சு ஏழில் யார் இருக்கா. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வியாழன் நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சு ஏ மூணு அஞ்சு ஏழில் யார் இருக்கா, அதுக்கடுத்து சனி நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சில் யா ஏழில் யார் இருக்கா, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன் நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சில் ஏழு இருக்கா, ராகு ராகு கேதுகளுக்கு இவ்வளோ தான். இதை நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டீங்கன்னா இதில் தான் இப்போ நமக்கு வந்து ஒரு உண்மை வெளிச்சம் வரும். யார் நமக்கு நல்லது செய்வா அப்படின்ட்டு, யார் நல்லது செய்வா. எந்த ஒரு ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு மூணாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் கிரகம் இல்லை, அந்த அந்த கிரகம் உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியதை நல்லதை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும்.
சூரியன் நமக்கு நல்லது கொடுப்பாரா? சூரியனுக்கு மூணில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கா? இருக்குது. அப்போ வந்து உனக்கு அடி விழுகும். சூரியனால் கொடுக்க முடியாது. சரி, சந்திரன் இருக்கிற இடத்திற்கு வந்து உனக்கு ஏதாவது கிரகம் இருக்குதா? இல்லை. மூணு அஞ்சு ஏழு இல்லை கிரகம் இல்லை. அப்போ சந்திரன் மன நிம்மதியை கொடுப்பார். செவ்வாய் நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சு ஏழு கிரகம் இருக்கிறதா? அப்போ இருக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு அடி உறுதி. ஓகே. அதற்கடுத்து ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு முழு பலனை அளிக்க வேண்டும் என்று சொன்னால், எந்த கிரகமுமே உங்களுக்கு முழு பலனை நான் கொடுக்க மாட்டேன், நான் வந்து என்ன சொன்னால் பராரி அப்படின்னு சொல்லுவதே கிடையாது. ஐயா, என்னுடைய கொடுப்பினையை இவன் தான் ஏன் தடுக்கான், நீ கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சு என்ன சொல்கிறானா, அவனுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டியதை நீ கொடுத்துறியா, நான் செய்ய வேண்டியதை செஞ்சிருவேன்றோம். இதுதான் உண்மை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதை போட்டு பாருங்கள், இதுதான் வாழ்க்கையுடைய முக்கியமானது. உங்களுக்கு பூரணமான எந்த கிரகம் வந்து பலனை தரும் என்றா என்று நீங்கள் வந்து தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால், கொடுப்பவனை போய் வந்து என்ன சொன்னால் தாழ் பணியலாம். கொடுப்பவனை போய் தாழ் பணியலாம். அந்த கிரகத்திற்கு உண்டான உணவை நல்லா சாப்பிடுங்க. அவன் உடலில் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு அந்த கிரகத்தோடைய சக்தி நல்லா. சில நேரங்கள் என்ன சொல்கிறானா, சார் எனக்கு அவன் ஆறு குடையவன் சார், எட்டு குடையவன் சார் அப்படின்னா, ஆறு குடையவன் எட்டு குடையவனாக இருந்தால் வந்து என்ன சார், ஆறு குடையவன் எட்டு குடையவன் கெட்டவன் அல்ல. ஆறு குடையவன் எட்டு குடையவன் வந்து கெட்டவன் அல்ல. அது ஒரு சில சூழ்நிலைகளுக்கு கெட்டதாக வரும், எல்லா காலத்திலும் அப்படி செய்யாது. அதனால் இதற்கு இந்த மூணு அஞ்சு ஏழு இதில் வந்து ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சு ஏழில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் என்ன பரிகாரம் அப்படின்னா, அந்த நின்ற கிரகத்திற்கு இப்போ மூணாம் இடத்துல வந்து ஒருத்தர் விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாகம் அனுசம் கேட்டையில் ஒரு கிரகம் இருக்குதா? அப்போ கேட்டையில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா கேட்டைக்கு இருபத்தேழாவது நட்சத்திரம் எதுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுசம். அனுசத்திற்குண்டான அதிதேவதையையும் அனுசத்திற்குண்டான அதிதேவதையை வந்து பிடிக்கிறதன் மூலமாகவும், அனுச நட்சத்திரத்திற்குண்டான விருட்சங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவதன் மூலமாகவும், அனுச நட்சத்திரத்திற்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவுகளை, அனுச நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை தானம் பண்ணணும். ஏன்னா ஒரு கிரகத்தோடைய ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷனை வந்து நிலைநிறுத்துவதற்கு, அப்படியே ஆஃப் பண்ணி போடுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த கிரகம் அந்த கிரக நின்ற நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னா பலப்படுத்துங்கள். ஏன்னா உங்களுக்கு அந்த கிரகம் ரெண்டாவது நட்சத்திரமாக வரும். அந்த மூணாவது நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாகும். எப்போ ஒரு மனிதனை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை நான் தானம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு வைங்க, நீங்கள் என்கிட்ட சரண்டர் ஆகித்தான் ஆகணும். அது என் வியாபாரம் இருந்தாலும் சரிதான், எத்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரிதான், நட்சத்திரம் தெரிஞ்சால் போதும். நட்சத்திரம் வந்து பொதுவாக தெரிஞ்சிடும், அது உடல் சார்ந்தது. உங்களுடைய ஆன்மாவை வந்து என்ன சொன்னா கரெக்ட் பண்ணணும்னா உங்களுடைய லக்கண புள்ளிக்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை நான் தானம் பண்ணிவிட்டேன், அல்லது நான் சாப்பிட்டேன்னா நீ எனக்கு சரண்டர். இதுதான் உண்மை. அப்போ என்ன சொல்கிறான்னா, நீங்கள் உங்களுடைய நட்சத்திர உங்களுக்கு எந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆக வேண்டுமோ ஆக்டிவேஷன் ஆகணும். எல்லாருக்கும் வந்து ஒரு ஆக்டி சுக்கிரன் நல்லா ஆக்டிவேஷன் ஆகணும். ஆனால் சுக்கிரனுக்கு மூணில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கெல்லாம் சுக்கிரனுக்கு மூணில் மூலம் பூராடம் உத்திரம் மூ சுக்கிரனுக்கு மூணில் வந்து என்ன சொல்கிறான்னா மாந்தி. எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. கர்மானா பயங்கரமான கர்மா. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அப்போ வந்து அது மூலம் பூராடம் உத்திராடம், ஓகேவா? மூணாவது நட்சத்திரத்தில் எனக்கு மாந்தி. ஆனால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் பூராடம். அப்போ பூராடத்திற்கு உண்டான அந்த வெள்ளரி பிஞ்சை நான் நித்தமும் சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு வெள்ளரி பிஞ்சு வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த கிட்னி ஃபால்ட் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலையில் ஒரு கிண்ணம் வெள்ளரி பிஞ்சு, இரவு ஒரு கிண்ண கிண்ணம் வெள்ளரி பிஞ்சு, இதை சாப்பிடும்போது அந்த மாந்தி என்னை டிஸ்டர்ப் பண்ணலை, பண்ணாது. ஏன்னா ஓ ஓ நட்சத்திரத்துக்கு நீ நீ உட்கார்ந்த இடத்துக்கு இருபத்தேழாவது நான் டெய்லி தின்னுட்டு இருக்கேன், நீ என்ன என்ன பண்ணுவேன் பண்ண அப்படின்னம்னா அது ஒன்றும் பண்ணாது. ஆனால் எனக்கு சுக்கிரன் உட்கார்ந்த இடத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்து உணவை சாப்பிட்றேன், மாந்தி உட்கார்ந்த இடத்துக்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்து உணவை நான் சாப்பிட்றேன். அப்போ நீ என்ன என்ன பண்ணுவ? ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ணாது. இது எத்தனை வருஷ கதை தெரியுமா? பிறப்பே அதுதான். இந்த பிறப்பை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிடாம வந்து என்ன சொல்கிறானே, என்ன நம்ம எங்கே எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம். கோயிலுக்கு போக வேண்டிய காலத்தில் நீ சரியாக இருந்தால் அந்த தெய்வம் ஒன்றை கூப்பிடும், என்னை வந்து பாருடா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீ வந்து என்ன சொல்கிறான்னா, முதல்ல உன் கட்டத்துக்குள்ளே இருக்கிற வேலையை வந்து செய். நீ கட்டத்துக்குள்ளே இருக்கிற வேலையை செய்யாமல் நான் கோயிலுக்கு, இந்த உடலே உனக்கு வந்து என்ன சொன்ன ஆலயம். அப்போ இதெல்லாம் வந்து நடைமுறை வாழ்க்கை. அப்போ என்னாச்சு, கடைசி ரவுண்டிங், அதாவது வந்து ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு நின்ற நட்சத்திரத்திற்கு மூணு அஞ்சு ஏழில் ஒரு கிரகம் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கும்.
அதற்கு தீர்வு அந்த மூணாவது நட்சத்திரத்துக்கு இருபத்தேழாவது நட்சத்திரமும், அஞ்சாவது நட்சத்திரத்திற்கு இருபத்தேழாவது நட்சத்திரமும், ஏழாவது நட்சத்திரத்துக்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்தை உணவை நாம் சாப்பிடுவதன் மூலமாகவும் தானம் பண்ணுவதன் மூலமாகவும் இந்த மூணு அஞ்சு ஏழு நட்சத்திரங்களை நாம் நின் நாம் நம்ம நமக்கு ஒரு கிரகம் நின்று நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சு நட்சத்திரங்கள் பாதகம் பண்ணாது. இதான் கர்மத்தோடைய உண்மையான சொரூபம். இதை தெரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் எங்கெங்கேயோ போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு சுக்கிரனுக்கு மூணில் மாந்தி இருந்தால் என்ன நடக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம், என்ன நடக்கும்? போராட்டம் இருக்கிறது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து நான் நான் பொய் பொய் சொல்லக்கூடாது. என்ன காரணம்? நான் வதம் இருக்கிறது. ஆனால் அந்த வதத்தின் முடிவுரையில் நான் ஜெயித்து விடுவேன். என்னை வதம் பண்ணியவர்கள் என்ன செய்வாங்க? தோற்று போயிடுவாங்க. வதம் பண்ணவங்க உறுதியாக தோற்று போயிடுவாங்க. காரணம், அந்த உணவுகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் பிரயோகப்படுத்துவேன், சாப்பாடாக கொடுப்பேன். இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்துக்குள்ளே இருக்கிற அற்புதமான பொக்கிஷங்கள். நீங்கள் எதுக்கு ரொம்ப பயந்துக்கிட்டு ஐயோ கஷ்டம் ஐயோ கஷ்டம்லாம் சொல்லாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி தான் பின்னப்பட்டுள்ளது. இது தெரியாம நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அவங்க ஒரு கோடு வேடை தான் காமிக்க முடியும். திருவள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு பாட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் பொழிப்புரை எழுதுறாருன்னா எத்தனை இருக்கா? ஒன்றரை ரெண்டு வரி தான். தீனால் சுட்ட பொருள் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவிடு, இதைத்தான் சொன்னார். நம்ம இந்த ஒரு ரெண்டு வரிக்கு வந்து என்ன விளக்கம்? அதாவது என்ன சொன்னான்னா, தீய தீயால் சுட்ட புண்ணுடைய வலியை விட வாயால் ஒரு துவேஷமாக பேசுவது ரொம்ப கொடுமையானது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவிடு அப்படிங்கிறத அவ்வளோதான் சொல்லுவாங்க. நம்ம தான் பெருசாக அதை எப்படி திங்க் பண்ணுறதுன்னு பார்த்துக்கிடணும். அதே மாதிரி இதே மாதிரி தான் ஜோதிடம் இருக்கிறது. இந்த நான் சொன்ன இதை வந்து திரும்ப போட்டு பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் பரிபூர்ணமாக வேலை செய்கிற கிரகம் அந்த கிரகத்திற்கு மூ அந்த கிரகம் நின்ற இடத்துக்கு மூணு அஞ்சு ஏழில் மூணு அஞ்சு ஏழில் கிரகம் இல்லாமல் இருந்தால் அந்த கிரகம் கொடுக்க வேண்டிய ஒரு நல்லதை உங்களுக்கு கொடுத்தாகும். ஏன்னா கெட்டதை கொடுக்கறதுக்கு வந்து முடியாது. என்ன காரணம்னா, ஆக்டிவேஷனுக்கு அங்கே ஆள் இல்லை. ஆக்டிவேஷன் மூணில் இருந்தால் தான் ஆக்டிவேஷன், அஞ்சில் இருந்தால் தான் ஆக்டிவேஷன், ஏழில் இருந்தால் தான் ஆக்டிவேஷன். இல்லைன்னா அவர் நான் என்ன எனக்கு கிரக ஆதிபத்தியமோ, இப்போ சந்திரனுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து, இப்போ என்னுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து, சந்திரனுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மூணில் கிரகம் இல்லை.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா, அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதியில் கிரகம் இல்லை, அசுவதி பரணி இல்லை. அப்போ சந்திரன் எனக்கு பரிபூர்ணமான திருப்தி, I am satisfied. நான் இவ்வளோ தூரத்துக்கு பிரில்லிய இவ்வளோ தூரத்துக்கு வந்து உங்கள்கிட்ட அரு அருமையாக பேசுகிறேன்னா சந்திரனுடைய அந்த மைண்டு இந்த ஒன்றுமே குறிக்கலை. இந்த இந்த இவ்வளோ தான் அந்த கண்டென்ட்ஸை குறித்து வச்சுட்டு இவ்வளோ தான் இருபத்தி மூணாவது நிமிஷம் இருபத்தி அஞ்சாவது நிமிஷம் ஓடுது. அப்போ சந்திரனுக்கு சந்திரன் நின்ற இடத்திற்கு மூணு அஞ்சு ஏழில் எனக்கு கிரகம் இல்லை, கிரகம் இல்லை. அதுதான் இமீடியட் பாதிப்பு. நீங்கள் இன்னொன்று கேட்கலாம், அப்போ பன்னெண்டாவது நட்சத்திரத்தில் இருக்குதா, அப்போ பதினாலாவது நட்சத்திரத்தில் இருக்குதா, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினாறாவது நட்சத்திரத்தில் இருக்குதாங்கிறதெல்லாம் அது பார்க்கலாம். அது வந்து ஒன்றாவது பாரியாயம், ரெண்டாவது பாரியாயம், மூணாவது பாரியாயம். ஒன்றாவது பாரியாயம் தான் அதிக பாதிப்பு, ரெண்டாவது பாரியாயம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப குறைஞ்சிரும், மூணாவது பாரியாயம் கால் பகுதி அது வந்து ஒரு பெரிய சிக்கல். அதாவது கிட்டக்க இருக்கிறவன் தான் முட்டைப்பகை. இதுதான் உண்மை என்று கூறி நல்லா படிக்கிறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, குறித்து வச்சுக்கிடுங்க. ஒவ்வொரு வீடியோவும் அருமையாக இருக்கும், நிறையா பாருங்கள். பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நல்லா பேசுங்க, பேசலாம். ஆனாலும் வந்து என்ன சொன்னேன்னா சும்மா வந்து ஒரு வீடியோவை போட்டதுக்கு எனக்கு சந்தேகம்னா வந்து என்னால் சொல்ல முடியாது. ஒரு ஜாதகத்தை அனுப்புங்க, ஜாதகத்தை அனுப்பிட்டு ஒரு பார்வை ரவுண்டு பார்த்துட்டு எனக்கு ஒரு நாலு சந்தேகம் இருக்கிறது அப்படின்ட்டு நீங்கள் ஜென்ரல் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.